கருப்பா கருப்பையா சபரிமலை காவல்காரா, வாயா கருப்பா, அழகா அடி வாயா கருப்பா. மாலையிட்டு விரதம் இருந்து 18ஆம் படி பகவான தரிசனம் பண்ண நாங்க வாரோம். வழி துணையா வாருமையா, நீ வழி துணையா வாருமையா. வெள்ள குதிரையில எங்க கருப்பா நீ வெள்ள குதிரையில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆங்காரமாய் ஓங்காரமாய் ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா. கன்னிசாமி நாங்கள் எல்லாம் கன்னி பூஜை வச்சிருக்கோம். கருப்பா எங்க இல்லம் தேடி வந்திருந்து இன்னல்களை தீர்த்திடையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன். அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன். சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன்.
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார.
பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான். பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான். வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமாய் ஆடி வரான்.
வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமாய் ஆடி வரான்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான். கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான். மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான்.
மீசைய முறுக்கி வரான் முச்சந்தியில் நடந்து வரான்.
வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும், வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா.
இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கருப்பன் வரார், கருப்பன் வரார்,
கருப்பசாமி அவர் கார்மேகம் போல வரார் கருப்பசாமி. கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி. கருப்பண்ண சுவாமியே கருணமையப்பா.
செய்தால் இயற்கைக்கு பாதிக்கப்பட்டால் அது ஆபத்து. இருக்கின்ற திருக்கோயிலிலே புதிதாக கட்டடங்களிலே முழுமையாக எழுப்பினால் அது புனராவர்த்தம். எதிர்பாராத விதமாக சம்பவங்கள் நடக்குமேயானால் அதற்கு நடைபெறுவது அந்தரீகம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் வந்து கலசங்களை திருமுடிகளிலே ஏற்றிக்கொண்டு கோபுரங்களுக்கு வர கருதி இருக்கின்றார்கள். நமது ஊர் பழமையான அந்த 12 காவல் தெய்வங்களிலே பெரிய கருப்பணசாமி ஒன்று. ஐயனாருக்கு காவல் தெய்வங்கள் இருப்பது போல ஐயப்பனுக்கும் காவாபிஷேகம். 9/7/2009 நான்காவது கும்பாபிஷேகம். 20/1/2025 ஐந்தாவது கும்பாபிஷேகம். ஒரு கும்பாபிஷேகம் எத்தனை வருஷத்துக்கு செய்ய வேண்டும்? 12 வருஷமானா செய்ய வேண்டும். 18 வைக்கலாமே, 20 வைக்கலாமே. இந்த அருள் கருவறை கொடிக்கம்பத்துக்கு வரும். அந்த பார்க்கப்படுகிறது. கருப்பண சுவாமியினுடைய தோற்றம் எப்படி தெரியுமா? இதோ சிவாச்சாரியார் அவர்கள் நின்று
ஞானானந்தமே விசாமதம மகேந்திர மகோன்னத மகஸ்திராய மகா சாந்திகாய நம ஞாந்திகாய நம தைத்யாய நம ஹரதேவிதாய நம நமோ பூர்த்திகாய மகாபதயோ.
விட்டுருங்கம்மா, அதை அப்படியே இங்கே வச்சிருங்க. அதை
டைமே காணுமே.
சன்னதிய விட்டு வாடா, சன்னதிய விட்டு வாடா. நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா. நீ வைக்கும் கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா. சொக்க வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சாமி சல்லடம். எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமும். ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. கருப்பு நல்ல புடியருவ சாமி புடியருவா கரகம் மாடும் விச்சருவ சாமி விச்சருவா. கருப்பு நல்ல புடியருவா கரகம் மாடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா. இரும்பு நல்ல புடியருவா சாமி புடியருவா எடுத்தாடும் விச்சருவ சாமி விச்சருவா. இரும்பு நல்ல புடியருவா எடுத்தாடும் விச்சருவா வீச்சருவா, வீச்சருவா. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காது, நார பறக்காது, நார பறக்காத 48 மடையான ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் அருள் மிகுந்த எங்க பன்னம்பாரசி வேம்படி மாட சுவாமிய கூட்டிக்கிட்டு நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரண கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.